பாசிப்பயிறு புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொத்தமல்லி புதினாவை நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கப்பே பறிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பறிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி உள்ளே ஏதாச்சும் வேறு செடி இருக்கான்னு பார்த்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு மல்லின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இது நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு தூசி இல்லை அதில். இதுலேயும் வேறு எந்த செடியுமே இல்லை. எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். புதினா இது மாதிரி பறிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக பறிச்சிடலாம். ஒவ்வொரு இலையை பறிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இது மாதிரி பறிச்சிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக பறித்து எடுத்துக்கலாம். இப்போ மல்லித்தழையும் அப்படி தான். இது நாட்டு மல்லினால் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே இது மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், மண் இல்லாத. அடுத்து பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நம்ம காம்பு கிள்ளிட்டு நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அரிசி நான் ஒரு டம்ளர் எடுக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் பாசி பயிறு சேர்த்துக்கிறேன். பாசி பயிரை வந்து நான் வறுத்து சேர்க்குறேன், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா களைஞ்சி நம்ம ஊற வச்சுக்கலாம் அரிசியை. இப்போ கொத்தமல்லி புதினாவை வாஷ் பண்ணி அது கூட காரத்துக்கு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு பச்சை மிளகா சேர்த்திக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி கொர கொரன்னு இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட வேண்டாம். ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாசி மொக்கு சேர்த்து நல்லா வெடித்ததுக்கப்புறம் இப்போது வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கணும். மூடி போட்டு நம்ம சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்மில் வச்சு வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த விழுது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை வந்து தண்ணி இல்லாத சுத்தமாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தண்ணி இருந்துச்சு அப்படின்னா சாதம் வந்து கொல கொலன்னு வந்துடும். இப்போ தண்ணி இல்லாமல் அரிசி மட்டும் சேர்த்து சிம்மில் வச்சு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் கூட ட்ரை ஆயிரும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம உப்பு போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். சுவையான ஈஸியான பாசி பயிறு புலாவ் வந்து ரெடி. நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.